இருபத்தி ஓராம் அதிகாரம் எடுத்துக்கொள்ளுங்க. லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம். இந்த லூக்கா இருபத்தோரு அதிகாரம் முழுவதும் நீங்கள் வாசிக்கும் போது கடைசி காலத்துக்கான அடையாளங்களை இயேசு பேசிக்கொண்டே வருகிறார். கடைசி காலத்துக்கான அடையாளங்கள், யுத்தங்கள், பூமி அதிர்ச்சிகள், கொள்ளை நோய்கள், பஞ்சங்கள், மனுஷருக்கு விரோதமாய் மனிதர், இந்த மாதிரி காரியத்தை எல்லாம் ஆண்டவர் சொல்றார். கடைசி கால ஆபத்துகள், கடைசி காலத்தில் வரக்கூடிய இந்த மாதிரி தீமைகள் அப்படி சொல்லலாம். இதெல்லாம் ஆண்டவர் சொல்லிக்கொண்டே கடைசி காலம் இப்படி தான் இருக்கும். இப்போ பாருங்க, யுத்தம் ரஷ்யா பக அந்த உக்ரைன் யுத்தம் இன்னும் நிறுத்தப்படலை. அதுக்குள்ளே இஸ்ரேல் யுத்தம் ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு நாளும் ரத்தம் சிந்தப்படுகிறது. ரொம்ப வேதனையான ஒரு காரியம். அதனால நாம் தேவ பிள்ளைகள் இந்த மாதிரி கடைசி காலத்தில் இந்த பக்கம் யுத்தம், யுத்தத்தினால் உண்டாகிற பாதிப்பு, இன்னொரு பக்கத்தில் சீனாவினுடைய போர்க்கப்பல்கள் தைவானுடைய கடற்பகுதியில் நிறுத்தப்பட்டிருக்கிறது. எந்த நேரத்திலும் தைவான் மீது யுத்தம் தொடுக்கலாம் சீன தேசம் என்கிற ஒரு பயம் உலக அளவிலே காணப்படுகிறது. அது ஒரு பெரிய விளைவை உலக அளவிலே உண்டாக்கும் என்று சொல்லப்படுகிறார்கள். இந்த மாதிரி பல காரியங்கள், ஜனத்துக்கு விரோதமாக ஜனம், பல நாடுகளில் உள்நாட்டு யுத்தங்கள் நடக்கிறது. பூட்டானில் உள்நாட்டு யுத்தம் நடக்கிறது. மியான்மரில் ஜனங்கள் நிறைய சிறுமையை அனுபவித்து உள்பக்கம் போராட்டம் நடக்கிறது. பல தேசங்களில் இது நடந்து கொண்டே இருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். எந்த காலத்திலும் இல்லாத அளவிற்கு ஜனங்களுக்குள்ளே இந்த மாதிரி இன வேறுபாடுகள் அமெரிக்காவில் காணப்படுகிறது, பல தேசங்களில் காணப்படுகிறது. இவங்க வெளிநாட்டிலேருந்து வந்தவங்க, இவங்க நம்ம நாட்டுக்காரங்க, இந்த மாதிரி துவேஷங்கள் உண்டாகிறது. இதெல்லாம் கடைசி காலத்துக்கான ஒரு பெரிய அடையாளங்கள். அப்போ இதெல்லாம் நடக்கிறது, தீமைகள் உண்டாகிறது. பஞ்சம் பாருங்க, இலங்கை தேசத்தில் இன்னும் பஞ்சம் முடிவடையவில்லை. சில சமயம் விலைவாசி குறையுது, மறுபடியும் ஏறுகிறது. பெரிய பாதிப்பை அந்த மக்கள் சந்திக்கிறாங்க. ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது, இலங்கை தேசத்தில் பெரும்பாலான மக்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட பழகி கொண்டார்கள். மூணு வேளை சாப்பாட்டில் ஒரு வேளை சாப்பாட்டை குறைத்து கொண்டார்கள். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்றவங்க பெருகிவிட்டார்கள் என்று ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது இலங்கை தேசத்தில். நீங்கள் ஐரோப்பா நாடுகள் வளர்ந்த தேசம், ஆசீர்வதிக்கப்பட்ட தேசம்னு நினைக்கிறோம். ஒரு கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நம்ம இந்தியாவிலிருந்து வெளிவருகிற நியூஸ் பேப்பரில் ஜனங்க கியூவில் நிற்கிறாங்க. அப்படியே ஒரு பெரிய கியூ நிற்கிது. அப்போ இது என்னடா, இது நம்ம நாடு மாதிரி தெரியல, வெளிநாடு மாதிரி படத்தில் தெரியுது, இது என்ன கியூ என்று கீழே ஃபுட் நோட்டு வாசித்தால், ஜெர்மன் தேசத்தில், ஜெர்மன் தேசம் எவ்வளோ செழிப்பான தேசம், அங்கெல்லாம் பார்த்துருக்கிறேன். மாதிரி அந்த தேசத்தில் அந்த மக்கள் காலையில் ஒரு துண்டு ரொட்டிக்காகவும் பாலுக்காக, இலவசமான ரொட்டி பாலுக்காக கியூவில் நிற்கிறாங்க.
யோசித்து பாருங்க, பஞ்சம். இன்றைக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை தீவிரமாய் நிறைவேறுகிறது. லண்டன்ல இருந்து எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்தார் ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்கன்னு விசாரித்த போது அவங்க சொன்ன ஒரு காரியம், நீங்கள் நினைத்து பார்க்காத காரியம். நாங்கள் இந்த லண்டனுக்கு வந்து இத்தனை வருஷமாகிற இதுவரை பார்த்திராத ஒரு காரியத்தை இப்பொழுது நாங்கள் பார்க்கிறோம். என்னது என்று கேட்டேன். வெள்ளைக்காரங்க, இந்த நாட்டை சார்ந்த வெள்ளைக்காரர்கள் காலையில் ஆறு மணிக்கு கியூவில் நிற்கிறாங்க. எதுக்காக? இலவச ரொட்டிக்காக. தெரியுமா உங்களுக்கு? லண்டன்ல உலகத்தில் நடக்கிற நிறைய காரியத்தை நம்ம கவனிப்பதே இல்லை. தேவ பிள்ளைகள் வேத வசனத்தையும் உலகில் நடக்கிற காரியத்தை கவனித்து பார்த்தால் நம்ம எவ்வளவு தூரத்தில் வந்திருக்கிறோம், எங்கே நின்று கொண்டிருக்கிறோம், ஆண்டோடைய வசனம் என்ன சொல்லுகிறது, எப்படி நிறைவேறுகிறது, இப்போ நம்ம எப்படி நம்ம கடைசி காலத்தில் வாழ வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அமெரிக்கா தேசத்தில் எந்த காலத்திலும் இல்லாத அளவு கடந்த ஜூலை மாதம் போயிருந்த பொழுது நிறைய பேர் ரோட்டில் போர்டை பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அந்த டிராஃபிக் இருக்கிற இடங்களில் வந்து நின்று வீட்டுக்கு வாடகை கொடுக்க காசு இல்லை, பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்க காசு இல்லை, ஹெல்ப் மீ என்று சொல்லி போர்டோடு நிற்கிற பலரை பார்க்க முடிந்தது. வீடுகளை இழந்து நிற்கிறவங்க ஏராளமாய் பார்க்க முடியுது. பஞ்சம் அமெரிக்கா தேசத்தில் கூட பொருளாதார வீழ்ச்சி, வீடு வேலை இழப்புகள் பெருகி கொண்டிருக்கிறது. பெரிய பெரிய பேங்குகள் மூடப்பட்டு கொண்டு வருகிறது. உலக அளவில் அமெரிக்காவிலே முக்கியமான பேங்குகள் இப்பொழுது க்ளோஸ் ஆகி கொண்டு வருகிறது, திவாலாகி கொண்டு வருகிறது. உலக அளவில் ஒரு பெரிய பாதிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. பொருளாதார பாதிப்பு, பஞ்சம் பல தேசங்களில், பாகிஸ்தானில் பஞ்சம் நடைபெறுகிறது. நம்ம வட இந்தியாவின் சில பகுதியில் பஞ்சம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. பஞ்சத்தினால பாதிப்பு, இதெல்லாம் பூமி அதிர்ச்சிகள் உண்டாகி நம்ம அறிந்திருக்கிறோம். சமீபத்தில் நடந்த சிரியாவில் நடந்த இந்த பூமி அதிர்ச்சினால் எவ்வளோ பேர் மரிச்சார்கள், எவ்வளோ பெரிய பாதிப்புகள் உண்டானது. யுத்தத்தினால பாருங்க, தினமும் ரத்தம் சிந்தப்பட்டு கொண்டு வருகிறது. இதெல்லாம் கடைசி காலத்துக்கான அடையாளங்கள். அப்ப இதெல்லாம் நடக்கும்போது, சரி இதெல்லாம் நடக்குங்க, இயேசு சொன்னார்ல, அதை நடக்கத்தான் செய்யும், அதை நிறுத்த முடியாது. ஆண்டவர் யுத்தமே வரக்கூடாது, பூமி அதிர்ச்சியே வரக்கூடாது, பஞ்சமே வரக்கூடாது என்று நம்ம ஜெபிக்க முடியாது. கட்டாயம் வரும். நீங்க ஜெபித்தாலும் ஜெபிக்காவிட்டாலும் இயேசு சொன்ன அடையாளங்கள் நிறைவேறும். ஆனால் நாம் ஜெபிக்க வேண்டும். அது ஆண்டவர் சொல்றார் பாருங்க, லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறாவது வசனம், முப்பத்தைந்து முப்பத்தாறு பாருங்க. பூமியில் எங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியை போல வரும். இப்ப வருகிற பாதிப்பெல்லாம் உலக அளவில் வருகிறது. பல தேசங்களிலே யுத்தம், பல தேசங்களிலே பூமி அதிர்ச்சிகள், பல தேசங்களிலே பஞ்சங்கள், பல தேசத்திலே பாதிப்புகள், பல தேசத்திலே சபைகளுக்கு உபத்திரவம். இது உலக அளவில் பல தேசங்களை பாதிக்கிற அளவிலே நடைபெறுகிறது. ஆண்டவர் சொல்லிட்டு, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி, இந்த கடைசி காலத்தில் வரக்கூடிய ஆபத்துக்கு நீங்க தப்பணும், நீங்க பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு, வருகையில இயேசுவுக்கு முன்னால போய் நிற்பதற்கு நீங்கள் பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு ஒரு வழியை இயேசு சொல்றார். இந்த ஆபத்துக்கு நீங்க தப்பணும், வருகையில காணப்படணுமானா ஒரு காரியம் இருக்கிறது. இயேசு என்ன சொல்றாரு? எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். அல்லேலூயா. அந்த வசனத்தை நல்லா கவனியுங்கள். லூக்கா இருபத்தி ஒன்று முப்பத்தி ஆறுல, என் பிள்ளைகளே, இது கடைசி காலம், ஆண்டவருடைய வருகையின் காலம், கடைசி கால ஆபத்துகள் எங்கும் நடைபெற்று கொண்டிருக்கிற காலம். இனி வந்து நம்ம வந்து ஒரு பாதுகாப்பா இருக்கிறோம், ஒரு பிரச்சனை இல்லை என்று சொல்ல முடியாது. இனி கடைசி காலம் இப்படிதான் இருக்கும். யுத்தங்கள், யுத்தங்களின் செய்திகள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சிகள், இதெல்லாம் வரும். இப்பவே அறிவிச்சிட்டாங்க, சீக்கிரத்தில் கொரோனா கொள்ளை நோயை விட பயங்கரமான ஒரு கொள்ளை நோய் வரப்போகிறது என்று உலக சுகாதார அமைப்பு அறிவித்து விட்டது. ஆயத்தப்படுங்கள் என்று சொல்லிவிட்டு தெரியுமா உங்களுக்கு? கோவிட் நைன்டீனை விட பயங்கரமான பாதிப்பை உண்டாக்கக்கூடிய கொள்ளை நோய் சீக்கிரத்தில் உலகத்தை தாக்கப் போகிறது என்று அறிவித்து விட்டார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்கள் லேபில் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், திரும்ப ஒரு கொள்ளை நோய் அனுப்ப போகிறோம், திரும்ப மாஸ்க் போர்டு ஆயத்தமாகுங்கன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உலக அளவில் ஒரு அமைப்பு இருந்து அந்தி கிறிஸ்துக்கு சாதகமாய் செயல்படுகிற கார்பரேட்டுகள் உலகத்தை அடிமைப்படுத்துகிற காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பஞ்சங்கள் தானாய் உண்டாகிற பஞ்சம் அல்ல, செயற்கையாய் உருவாக்கப்படுகிற பஞ்சங்கள். கொள்ளை நோய்கள் செயற்கையாய் உருவாக்கப்படக்கூடிய கொள்ளை நோய்கள், பூமி அதிர்ச்சியை கூட செயற்கையாய் உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு அவர்கள் அதற்கான கருவிகளை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் இது கடைசி காலம். கடைசி காலம் இப்படிதான் இருக்கும். இனி வந்து உலகத்தில் இதுதான் நடைபெறும். ஆனால் அதற்கு மத்தியில நம்மை பாதுகாக்க, நமக்கு துணை நிற்க, எந்த ஆபத்து நம்மை தொடாதபடி பாதுகாக்க கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. உலகமெல்லாம் பஞ்சம் இருக்கும், உங்க வீட்டுல மாத்திரம் பானையில மா குறைஞ்சு போகாது, கலசத்துல எண்ணெய் குறைந்து போகாது. உலகமெல்லாம் பஞ்சம் இருக்கும், எலியாவுக்கு மாத்திரம் காகத்தை கொண்டு ஆண்டவர் போஷித்து கொண்டே இருப்பார், தேவதூதனை கொண்டு போஷித்துக் கொண்டிருப்பார். உலகம் எல்லாம் கொள்ள நோயின் பாதிப்பும் இருக்கும், ஆனால் உன் வீட்டின் வாசற்படியை கொள்ள நோய் தாண்டி வர முடியாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இதான் வாக்குத்தத்தம். உலகமெல்லாம் பஞ்சம் வரும், உலகமெல்லாம் கொள்ள நோய் வரும், உலகமெல்லாம் பாதிப்புகள் வரும். ஆனால் உன் மீது மாத்திரம் கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்கும். யாருக்கு அந்த பாதுகாப்பு?
ரட்சிக்கப்பட்டிருந்தால் மட்டும் போதாது, அபிஷேகம் பெற்றிருந்தால் மாத்திரம் போதாது. இயேசு ஒரு வழியை சொல்லி கொடுக்கிறார். அது ஆண்டவர் சொல்லுகிறார், இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்ப வேண்டுமானால், பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். குறுக்கு வழியே கிடையாது. எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருக்கணுமா? அவங்களுக்கு தான் பாதுகாப்பு கடைசி காலத்தில். ஐயா, காலையில் ஒரு ஒரு மணி நேரம் ஜெபிங்க, ராத்திரி ஒரு மணி நேரம் ஜெபிங்கன்னா பரவாயில்ல. நமக்கு வேலை இருக்குல்ல, சமைக்கணும், பெண்களுக்கு ஆஃபீஸுக்கு போகணும், வியாபாரத்துக்கு போகணும், காலேஜில் படிக்க போகிறவங்க படிக்க போகணும். எப்பொழுதும் எப்படி ஜெபிச்சுக்கிட்டே இருக்கிறது? என்னைக்கு அது கேள்வி கேட்டு பார்த்துருக்கீங்களா? ஆண்டவர் சொல்றார், இயேசு சொல்லுகிறார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்? காலையில் ஜெபம் பண்ணு, மத்தியானம் ஜெபம் பண்ணு, சாயங்காலம் ஜெபம் பண்ணு, ராத்திரி ஜெபம் பண்ணு, எப்பொழுதும் ஜெபம் பண்ணு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். லூக்கா பதினெட்டு அதிகாரம் முதலாம் வசனத்தில் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள் இயேசு சொல்லி இருக்கிறார். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்க. அப்ப எப்பொழுதும் ஜெபிக்க முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபிக்க முடியுமா? முடியாத ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லுவாரா? ஜெபம் என்பது என்ன? ஆண்டவரோடு பேசுவது, ஆண்டவரோடு உறவு கொள்வது, தேவனோடு உரையாடுவது, தேவனோடு ஐக்கியப்படுவது. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை இருபத்தி நாலு மணி நேரமும் ஆண்டவரோட கனெக்ஷன்ல இருக்கணும். அல்லேலூயா. எப்பொழுதும் அவரோடு பேசி கொண்டிருப்பது. காலையில் எழுந்த ஒரு ரெண்டு மணி நேரம் தனியா பாட்டு பாடுங்க, துதிங்க, ஜெபம் பண்ணுங்க, பலப்படுத்தி கொள்ளுங்க. அதோடு முடிந்து விடுவது அல்ல. அது ஜெப அறைக்குள்ள ஜெப நேரத்தில் ஜெபிக்கிற இடத்துல ஜெபிக்கிறது மாத்திரம் அல்ல. அந்த ஜெப அறை விட்டு வெளியே வந்த பிறகும் நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்க இருதயத்தில் ஆண்டவரோடு பேசிக்கொண்டே இருக்கணும். ஒரு சகோதரி சொன்னாங்க, ஐயா நான் சமையல் பண்ணும்போது ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்ன ஜெபம் பண்ணுவீங்க? நான் வந்து அரிசி எடுத்த பானையில் போடும்போது கூட ஒரு குறிப்பிட்ட காரியத்துக்கு ஜெபம் பண்ணுவேன். காய்கறி வெட்டும் போது ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் குழம்பு வைக்கும்போது ஒரு காரியத்துக்கு ஜெபம் பண்ணுவேன். நான் வரிசையாக வச்சுருக்கேன், வாலிபர்களுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு, மிஷினரிகளுக்கு, சர்ச்சுக்குன்னு ஒவ்வொரு வேலை செய்யும்போது ஒவ்வொன்றுக்கு மனசில் ஜெபம் பண்ணிக்கிட்டே காய்கறி வெட்டுவேன், ஜெபம் பண்ணிக்கிட்டே நான் சமையல் பண்ணுவேன். இதுதான் ரொம்ப சிம்பிள். செய்யலாம்ல நீங்களும்? ஒரு சகோதரியால் செய்ய முடிஞ்சால் அவங்களால செய்ய முடியுமா முடியாதா? முடியும். வேலைக்கு போறீங்க, பைக்கில் போறீங்கல்ல, போயிட்டு இருக்கும்போதே ஜெபம் பண்ணுங்க, துதிங்க, ஆண்டவரோடு பேசிக்கிட்டே போங்க.
எப்பொழுதும் ஜெபிக்க முடியும். ஆரம்பத்தில் நமக்கு கஷ்டமா தெரியலாம், ஆனா நீங்க ஜெபிக்க பழகிட்டீங்கன்னா ஆவியானவர் அந்த அபிஷேகம் உங்களை ஜெபத்துல நடத்தும். அதுக்கு தான் ஜெபம் பண்ண. அந்த ஜெப ஆவி நமக்குள்ள இருந்து கொண்டே இருக்கணும். ஆவியானவர் நம்மை நிரப்பிக் கொண்டே இருக்கணும், ஜெபிக்க வைத்து கொண்டே இருக்கணும். அந்த ஜெப பழக்கத்திற்குள்ளே நம்ம வந்துவிட வேண்டும். எப்பொழுதும் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிற பழக்கம். அதிகாலையில் எழுப்பி ஒரு மணி நேரம் பாட்டு பாடி துதித்து வசனத்தை தியானித்து நீங்க ஜெபிச்சு ஒரு நாளை ஆரம்பிச்சீங்கன்னா அந்த நாள் முழுவதும் நீங்கள் ஜெபித்து கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய இருதயம் கர்த்தரோடு பேசிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய ஆவியில தேவனோடு இணைப்பில் இருந்து கொண்டே இருப்பீங்க. எப்பொழுது நீங்கள் ஜெபிக்க முடியும், எப்பொழுது நீங்கள் துதிக்க முடியும். இந்த பழக்கத்தை நம்ம ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நான் வந்து காரில் நிறைய ஊழியத்துக்கு ட்ராவல் பண்ணுறதில்ல, ட்ராவல் பண்ணி போகும்போது ஒரு சிட்டியை பார்த்தா அந்த சிட்டியை கடக்க வரைக்கும் அந்த சிட்டிக்காக ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே மதுரைக்காக ஜெபிக்கிறேன். மதுரை வழியே அங்கே கார் போச்சுன்னா மதுரையில் இருக்கிற சபைகள், மதுரையில் இருக்கிற ஆத்துமாக்கள், இந்த மதுரையில் ரட்சிப்பை தடை பண்ணுகிற ஆவிகள் முடக்கப்படணும், ஜனங்களை ரட்சிக்கப்படணும். அவ்வளோதான். ஒரு கிராமத்தை பார்த்த உடனே அந்த கிராமத்தில் ஊரெல்லாம் பார்த்தோன்னா, ஆண்டவரே இந்த மக்கள் ரட்சிக்கப்படணும், இந்த மங்கே ஒரு எழுப்புதல் வரணும், ஆவியானவர் ஊற்றப்படணும், ரட்சிப்பை தடை பண்ணுகிற சாத்தானுடைய கிரியை அழிக்கப்படணும். மனசில் ஒரு நிமிடம் ஜெபம். அப்படி ஒவ்வொரு காரியத்துக்கும் ஜெபிக்க பழகுங்க. ஒரு கூட்ட மக்களை, வாலிபர்களை, ஸ்கூல் முடிஞ்ச பிள்ளைகள் பார்த்துட்டு, ஆண்டவரே இந்த ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் ரட்சிக்கப்படணும், இந்த பிள்ளைகள்லாம் நம்ம அறிந்து கொள்ளணும், ஜெபம் செய்வது. சின்ன குட்டி பிள்ளைகளை பார்த்தீங்களா? குட்டி பிள்ளைகளை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கை குழந்தைகள் பார்த்தா நம்மளை பார்த்தாலும் சிரிக்கும். அது வந்து பல மதத்தை சார்ந்தவங்களுக்கு அந்த குழந்தை, இந்துக்கள் இருப்பாங்க, இஸ்லாமியர்கள் இருப்பாங்க, அழகழகான குழந்தை வச்சுருப்பாங்க. அது உங்களை பார்த்தா சிரிக்கும். நீங்களை பார்த்தாலும் அதுக்கு வந்து மத வித்தியாசம் தெரியுமா? தெரியாது. நான் அதை யோசித்து பார்த்த ஒரு நாள், இந்த குழந்தைக்கு எது கடவுள் அப்படின்னு தெரியாது. எதை அந்த தாயோ தகப்பனோ சொல்லி இதுதான் கடவுள் சொல்கிறாங்களோ அதை நம்ப ஆரம்பிச்சிடும். அப்படி தானே? பிறக்கும்போது ஒன்றுமே தெரியாது அதுக்கு. ஆண்டவர் தான் சிருஷ்டித்தார். இடையில யாரோ சொல்கிறாங்க, அதை மனதில் வாங்கி கொண்டு அதை கும்பிட ஆரம்பிச்சிருது. அப்போ நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த குழந்தைகள் நீர் தான் மெய்யான ஆண்டவர் என்று அறிந்து கொள்ள செய்யும். ஒவ்வொரு குழந்தைய பார்க்கும்போது ஒரு ஜெபம் பண்ணுங்க. நீங்கள் ஜெபிக்க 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 கட்டாயம் அதனுடைய பலனை பார்ப்பீங்க. ஒரு ஸ்கூலை பார்த்து தொடர்ந்து நீங்கள் ஜெபிச்சுட்டே வாங்க, அந்த ஸ்கூலுக்குள்ள ஒரு எழுப்புதல் வந்துடும். ஒரு காலேஜை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் ஜெபம் பண்ணிக்கிட்டே போங்க, அந்த காலேஜுக்குள்ள ஒரு ஆவிக்குரிய மாற்றம் வந்து விடும். உங்களுடைய ஜெபம் அங்கே ஒரு தாக்கத்தை உண்டாக்கும். நான் அதனால தான் நான் ஒரு ஹோட்டலில் சாப்பிட போனால் முதல்ல எல்லாத்தையும் சுற்றி பார்ப்பேன். ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தை இந்த ஹோட்டலுக்குள்ளே தெளிக்கிறேன். வாய் திறந்தெல்லாம் ஜெபிக்க மாட்டேன், மனசுக்குள்ளே அமைதியாக ஜெபம் பண்ண, உங்களுடைய ரத்தத்தை தெளிக்கிறேன். இந்த ஓனர் யாரும் அவங்க ரட்சிக்கப்படணும், இங்கே வேலை செய்கிறவங்களாம் ரட்சிக்கப்படணும், இங்கே ஒரு எழுப்புதல் வரணும் ஆண்டவரே. சில ஒரு ஒரு சில வார்த்தைகளை சொல்லி ஜெபம் செய்வது.
நான் ஒரு ஃப்ளைட்டில் ஏறி உட்கார்ந்த உடனே முதல்ல பைலட்டுக்கு ஜெபம் பண்ணுவேன். பைலட்டை நீர் பாதுகாப்பாக கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மட்டும் கிடையாது, பைலட்டை ரட்சிக்கப்படணும். அப்போ யோசிச்சு பாருங்க, உலகம் முழுவதும் எத்தனை விமானம் பறக்குது தெரியுமா? பல லட்சம், பல லட்சம் விமானம் வானத்தில் பறக்குது. அப்போ எத்தனை பைலட்ஸ் இருக்கிறாங்க? லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. பைலட்ஸ் வந்து விமான ஓட்டிகள் லட்சக்கணக்காக இருக்கிறாங்க. அதில் ஒரு லட்சம் பேர் ரட்சிக்கப்பட்டா எப்படி இருக்கும்? கற்பனை பண்ணுங்க. நான் சொல்ல, ஆண்டவரை பைலட்ஸ் மத்தியில் ஒரு எழுப்புதல் வரணும். பைலட்ஸ் ஜெபிக்கிறவங்களா மாறினா விமானத்தில் போகும்போதே அந்தந்த நாட்டை பார்த்து ஜெபம் பண்ணுவாங்கல்ல. உங்களுக்குள்ள முதல் ஆசை வரணும், ஆண்டவரை பைலட்மார்களுக்காக ஜெபிக்கிறேன். ஏர் ஹோஸ்டஸ் வருவாங்க, தண்ணி வேணுமா இது வேணுமான்ட்டுன்னு. இது மாதிரி ஏர் ஹோஸ்டஸ் மில்லியன்ஸ் இருக்காங்க உலகம் முழுதும். எல்லார் மத்தியில் அவங்க மத்தியில் ஒரு எழுப்புதல் வரணும், அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க மத்தியில் ஆவியானவர் ஊற்றப்படணும். இந்த ஏர் ஹோஸ்டஸ் எல்லாம் ரட்சிக்கப்பட்டு ஜெபிக்கிறவங்களா மாறணும். நீங்கள் முதல்ல ஆசைப்பட்டு இந்த எழுப்புதல் தரிசனம் வந்துட்டா யாரை பார்த்தாலும் அப்படி ஜெபிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி ஒரு லட்சம் பேர் ஜெபிக்க ஆரம்பிச்சா எப்படி இருக்கும் சென்னைக்குள்ள? யோசித்து பாரு. நீங்க உங்களை மட்டும் பார்க்க, இப்படி ஒவ்வொரு விசுவாசிகளையும் ஜெபிக்கிறவங்களா மாறிட்டா இந்த சென்னைக்குள்ள இருக்கிற ஒரு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர் தினமும் இதே மாதிரி ஜெபிச்சுக்கிட்டே இருக்க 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 ஆவிக்குரிய அட்மாஸ்பியர்ல மாற்றம் வந்து விடும். ஆவியானுடைய வல்லமை பலமாய் கிரியை செய்ய ஆரம்பித்தோட பெரிய மாற்றத்தை உண்டாக்க முடியும். நீங்க ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது ஜெபிக்கணும். இடைவிடாமல் ஜெபிக்கிறேன்னா நீங்க வேலை செய்துகிட்டு இருக்கும்போதே ஜெபிக்க முடியும். ஆமென். ஜெபிக்கணும். வேலை செய்துக்கிட்டே இருப்பீங்க, மனசில் ஜெபம் ஓடிக்கிட்டே இருக்கும். ஆண்டவரே இவங்களை ரட்சியும், அவங்கள ரட்சியும், இவங்களை தொடும். மனசில் ஜெபிச்சுக்கிட்டே துதித்து கொண்டே இருப்பார். ஆண்டவரோட இணைப்பில் இருப்பார். சரிங்க, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் ஜெபம் பண்ணிடுறோம். அதில் இன்னொன்று நியூஸ் பார்ப்போம்ல. நான் வந்து நியூஸ் பார்க்க உட்காரும்போது, ஆண்டவரே நியூஸில் நல்ல செய்தி வரட்டும்ப்பா, நிறைய துர்ச்செய்தி வருதில்லை, இவங்க செத்து போயிட்டாங்க, இங்கே ஆக்சிடெண்ட்டு, இங்கே கொலை பண்ணிட்டாங்க, நல்ல செய்தி வரட்டும் ஆண்டவரேன்னு ஜெபம் பண்ணுவேன். அதில் வந்து சீஃப் மினிஸ்டர் காமிச்சா சீஃப் மினிஸ்டருக்காக ஒரு ஜெபம், பிரதம மந்திரி காமிச்சா பிரதம மந்திரிக்காக ஒரு ஜெபம். நியூஸு கேட்டுக்கிட்டே இருக்கணும், இருதயத்தில் ஜெபம் போய்கிட்டே இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. இந்த பழக்கத்தை நீங்க ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள், உங்களால முடியும். நியூஸை பார்க்கும்போது அவங்கள பார்க்குற ஆளுக்காக ஒரு ஜெபம், அவங்க ரட்சிக்கப்படணும், அவங்க மேலே கத்துற ஆளுக்கு செய்யணும், அவங்கள வழி நடத்தணும். ஒரு விபத்து நடக்கிற ஆபத்து நடந்து ஆண்டவரே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்யுங்க, அந்த மக்களை தொடுங்க, இந்த மாதிரி இனி விபத்து வராதபடி பாதுகாத்து கொள்ளுங்க. ஜெபம் செய்வது.
இஸ்ரவேல் தேச யுத்தம் நடக்குது, ஆட்கள் மரிக்கிறாங்க. ஆண்டவரே பாவம் இந்த மக்கள் பாருங்க, பாலஸ்தீன மக்கள், இந்த பெண்களும் குழந்தைகளும் என்ன பாடுபடுறாங்க. அந்த காட்சி நம்முடைய இருதயத்தை பாதிக்குது, ரொம்ப கஷ்டத்தை உண்டாக்குகிறது. உங்களை பாதிக்குதா? நீ யோசித்து பாருங்க, எவ்வளவு பெண்கள் குழந்தைகளோட அது காயப்பட்ட குழந்தைகளை தூக்கிட்டு ஓடுறாங்க ஆஸ்பத்திரிக்கு. யோசித்து பாருங்க, அவங்க பாலஸ்தீன மக்களா இருக்கலாம், இஸ்ரவேல் மக்களா இருக்கலாம், அவங்க எந்த இனத்தை சார்ந்தவர்களா இருந்தாலும் அவங்களுக்காக இயேசு மரித்திருக்கிறார். அவங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எந்த இன மக்களையும் இயேசு வெறுக்கிறதே கிடையாது. எல்லா மக்களையும் அவர் நேசிக்கிறார். எல்லா மக்களும் அவருக்கு ஒன்றுதான். எல்லா மக்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அந்த பாரம் நமக்குள்ள வரணும். ஆண்டவரே, இந்த பாலஸ்தீன மக்கள், இந்த பெண்கள், குழந்தைகள் என்ன பாடுபடுறாங்க, அது நம்முடைய மனதை வேதனை. சில சமயத்தை பார்த்துட்டு அழுது கொண்டே டிவியை பார்த்து ஜெபம் செய்வேன். ஆண்டவருடைய உள்ளம் பாரம் கொள்ளுகிறதை நம்ம உணர வேண்டும். ரோட்ல போகும்போதே ஒரு ஆத்மா பார்க்கும்போது உங்களுக்குள்ள அழுக வருதா? ஆவியானவர் உங்களுக்குள்ள மன்றாட்டின் ஆவியை ஊற்றி கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். அதுதான் இயேசுவின் இருதயம். அந்த இருதயம் உள்ளவர்களாய் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் மாற வேண்டும். எங்க என்ன நடந்தா நமக்கு என்ன, யார் என்ன ஒரு நியூஸை பார்த்துறோம், இது அப்படியா அது அப்படியா அப்படின்னு பேசிட்டு போகிறவர்களா நாம் இருக்கக்கூடாது. ஜெபிக்கிறவர்களாய் மாறணும். எதை பார்த்தாலும் ஜெபிக்கணும். உங்களுடைய உள்ளத்துல இந்த ஜெபங்கள் பரலோகத்துக்கு போய்கொண்டே இருக்க வேண்டும். நான் நியூஸ் பேப்பர் வாசித்தேன்னா ஒவ்வொரு தலைப்பை பார்த்தா அதுக்கு ஜெபம் பண்ணுவேன். அந்த நியூஸ் பேப்பரில் ஒரு நியூஸை வச்சு ஜெபம் செய்வேன். அவங்களை இவங்களை பற்றி எழுதியிருக்குன்னா அவங்களுக்காக, இந்த நாட்டை பற்றி எழுதியிருந்தா அந்த நாட்டுக்காக, சின்ன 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 ஜெபங்கள். எப்பொழுதும் நீங்கள் தேவனுடைய தொடர்பில் இருக்கும்படியான ஒரு காரியத்தை ஆவியானவர் செய்வார். நீங்கள் அப்படி ஜெபிச்சுட்டே வாங்க. சில சமயம் சில சம்பவத்தை நீங்கள் பார்த்த உடனே உங்களுக்குள்ள ஒரு பெருமூச்சு உண்டாகும். ஆவியானவர் பலமாய் கிரியை செய்வார். அப்போ என்ன அர்த்தம்? அந்த காரியத்துக்கு நீங்கள் அதிகமாக ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். உங்க ஜெப நேரத்தில் அதை குறித்த பாரம் உங்களுக்குள்ள அதிகமாகும். இன்னும் அதிகமாக நீங்க ஜெபிக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி ஒரு ஜெப அனுபவத்தை நமக்குள்ளே பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால தான் வசனம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். சரிங்க, ராத்திரி வரைக்கும் ஜெபிச்சிடலாம், பதினோரு மணிக்கு பத்து மணிக்கு தூங்க போயிடுறோம்ல, அப்புறம் என்ன பண்றது? ஆண்டவர் சொல்றாரு, இடைவிடாமல் ஜெபிக்க சொல்லி இருக்கிறாரு. எப்பொழுதும் ஜெபிக்க. தூங்கும்போது சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் நித்திரை பண்ணினேன், என் ஆவி விழித்து கொள்ளும்.
உங்களுக்குள்ள ஒரு ஆவி இருக்குல்ல, நம்ம ச- தூங்கும்போது நம்முடைய சரீரம் நித்திரை பண்ணும், கண்கள் மூடி இருக்கும், சரீரம் இளைப்பாறும். நமக்குள்ள இருக்கிற ஆவிக்குரிய மனுஷன் விழிப்பா இருப்பான், அவன் தூங்குவதில்லை. அந்த ஆவிதான் பரலோ பரிசுத்த ஆவியனோடு கூட ஐக்கியப்பட்டு பிதா தேவனோடு தொடர்பு கொள்ளுவது. நீங்க ராத்திரில ஜெபம் பண்ணிட்டு படுக்க போங்க, இந்த ஜெப பழக்கத்துக்குள்ள வாங்க. காலையில எழும்பும்போது நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழும்பும்போது நீங்க விழிச்ச உடனே உங்களுடைய நாவல் என்ன வரும் சொல்லுங்க? நிறைய பேர் இங்க ஸ்தோத்தரித்து கொண்டே எழும்புவீங்க, உண்மையா இல்லையா? சோதிச்சு பாருங்க. கண்ணு விழிச்ச உடனே க ஸ்தோத்திர ஆண்டவரே அப்படி சொல்லிட்டு தானே விழிப்பீங்க. சிலருக்கு திடீர்னு விழிப்பு வந்த உடனே என்னடா நான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டே இருந்த மாதிரி இருக்கு, யார்கிட்ட பேசினேன், இந்த மாதிரி நினைப்பு எத்தனை பேருக்கு வந்திருக்கு? தைரியமா கை வைத்துங்க, அது ஒன்றும் பிசாசு கிடையாது. நிறைய பேர் அந்த அனுபவம் இருக்குது. நான் சொல்றேன், இந்த அனுபவம் எதனால நீங்க நித்திரை பண்ணினாலும் உங்களுடைய ஆவி கர்த்தரோட பேசிக்கொண்டே இருந்தது, அது விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே இருந்தது. அதனால தான் நீங்கள் எழும்பும் போது உங்களுக்கு டக்குன்னு ஏன் இதை பற்றி நினைப்பு வந்துச்சு, ஏதோ பேசுன மாதிரி இருந்துச்சு. உண்மையா நீங்க பேசுனீங்க, உங்களுடைய ஆவி தேவனோட பேசிக்கொண்டே இருந்தது. இந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் நீங்க ஆண்டவருடைய தொடர்பில் இருப்பீங்க. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, எப்பொழுதும் ஜெபத்திலே விழித்திருங்கள் என்று ஆண்டவர் சொல்ல காரணம். ஃப்ரெண்ட்ஸோட பேசிக்கிட்டே இருப்பீங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, இருதயத்தில் வேறொரு காரியம் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்க தேவனோட தொடர்பில் இருப்பீங்க. பார்த்துருக்கீங்களா? அந்த அனுபவம் இருக்குதா? நிறைய பேருக்கு இருக்குது. நீங்க அதில் அது அதில் பழகிட்டா போதும். நிறைய பேர் இதை பற்றி தப்பாவே நினைக்குது, என்னுடைய பிரமையா இருக்கும், நானே இதை கற்பனை பண்ண. உண்மை அது கிடையாது. உண்மையை ஆவியானவர் உங்கள் மூலமாய் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். உங்களுக்கு இந்த அனுபவத்தை தந்து கொண்டே இருக்கிறார். அந்த அனுபவத்தில் வளர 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 எப்பொழுதும் நீங்க ஜெபிச்சுக்கிட்டே இருப்பீங்க, எப்பொழுதும் தேவனோட பேசிக்கொண்டே இருப்பீங்க. அப்போ நீங்க ரோட்ல நடக்கும்போது கூட தேவனுடைய குரலை கேட்க முடியும். இந்த அனுபவத்தில் நீங்க வந்துட்டீங்கன்னா பஸ்ஸில் போய் கொண்டிருக்கும் போது ஆவியானவர் பேசுவதை கேட்க முடியும். நீங்க போய் அதுக்காக தனியாக ரூமில் உட்கார்ந்து ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசுனது ஆண்டவர் பேசுவார், அப்படி அல்ல. இந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னா நீங்க எந்த இடத்திலையும் ஆவியானவர் உங்களோடு பேசுகிற குரலை கேட்க முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. இந்த அனுபவம் நமக்கு தேவை. அதுக்கு தான் அந்த அபிஷேகம், அதுக்கு தான் ஆவில நிரம்பி ஜெபம் பண்ணுங்க, அந்நிய பாஷையில ஜெபம் பண்ணுங்க, கர்த்தரிடத்துல அதை கேளுங்க என்று ஊழியர்கள் உங்களை நடத்துவதற்கு காரணம் அதுதான். இந்த அனுபவத்துல நீங்க வளரணும். எப்பொழுதும் ஜெபிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்று வசனம் சொல்லுகிறாரு. ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.